இந்த கதை தெரியாம சிவன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யாதீங்க. எந்த ஒரு சிவபக்தரும் இந்த கதையை தெரிஞ்சுக்காம இருக்கக்கூடாது. ஆமாங்க, வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டா இதன் மூலமா உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் ரெட்டிப்பா வந்து சேரும்ன்றது நிச்சயமான உண்மை. அது என்னன்னு தெரிஞ்சுக்க Ramayanam த்துல ஒரு அழகான கதை இருக்கு. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல மதுபுரி அப்படின்னு ஒரு அழகான நாடு ஒண்ணு இருந்தது. அந்த நாட்டை மது அப்படின்ற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த மன்னன் அரக்க குலத்தை சேர்ந்தவர். அரக்க குலத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் அரக்க குணத்தோட இல்லாம தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு. அவரு தீவிரமான சிவபக்தர். சிவ வழிபாடு பூஜை எல்லாம் முறையா செய்வாரு. காலை மாலைன்னு இரு வேளையும் சிவ வழிபாடு செய்வாரு. நாட்கள் செல்ல செல்ல இந்த மது மன்னருக்கு சிவனை எப்படியாவது நேர்ல பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஆசை அதிகமா வந்தது. அதுக்காக ஒரு மலையோட உச்சியில போய் தீவிரமா தவம் செய்ய ஆரம்பிச்சாரு. மழை, வெயில், குளிர், பனின்னு எதையுமே பார்க்காம பல ஆண்டுகள் அந்த தவம் தொடர்ந்துகிட்டே இருந்தது. இவ்வளவு தீவிரமான பக்தரா இருக்கிறவன சிவபெருமான் சும்மா விட்டுருவாரா என்ன? தன்னுடைய பக்தனுக்கு காட்சி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி மது மன்னர் தவம் செஞ்ச இடத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு. அவ்வளோ நேரம் தவம் கலையாம இருந்த மது மன்னர் தன் முன்னாடி ஏதோ ஒரு நல்ல அதிர்வு தெரியுது அப்படின்னு உணர்ந்து கண்களை திறந்து பார்க்க முயற்சி செய்யறாரு. இவ்வளவு நாள் மூடியே இருந்த அவருடைய கண்கள் முதல் முதல்ல திறக்கும் போது ஆயிரம் சூரியனுடைய பிரகாசத்தோட சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு. அதை பார்த்த மது மன்னருக்கு கண்களை அவ்வளவு சீக்கிரமா திறக்க முடியல. சிவபெருமான் தான் தன் முன்னாடி இருக்காரு அப்படின்னு உணர்ந்ததுல அவருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா வர ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல அவருடைய கண்களை முழுமையா திறந்துட்டாரு. இத்தனை ஆண்டு தவத்திற்கான பலன் தன் கண் முன்னாடி வந்து நிக்கிறத பார்த்த அவருடைய உடம்பு மெய்சிலிர்த்து போயிருச்சு. பேச வார்த்தை இல்லாம திகச்சு போய் நின்னாரு. இத பார்த்த சிவபெருமானே சொல்றாரு, உன்னுடைய கடுமையான தவத்திற்கான பலன் கிடைச்சிருச்சு. உனக்குன்னு தனிப்பட்ட விருப்பங்கள் அப்படின்னு எதுவுமே இல்லாம என்ன பாக்குறதுக்காக மட்டுமே உன்னுடைய குறிக்கோளா இருந்துச்சு பாத்தியா? இவ்வளவு ஆண்டுகள் நீ தவம் செஞ்சதுக்காக நான் உனக்கு பரிசு கொடுக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் தன் கையில இருக்கக்கூடிய திரிசூலத்தையே கொடுத்துட்டாரு. கடவுளுடைய கையில இருக்கக்கூடிய ஆயுதம் எப்பேற்பட்ட விசேஷமானது, அப்பேற்பட்ட ஆயுதம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம தூய்மையான பக்தி மட்டுமே இருந்த மது மன்னருக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் சிவபெருமான் மது மன்னரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சிவபெருமான பார்த்த சந்தோஷத்திலையும் அவரு கொடுத்த பரிசான திரிசூலத்தை வாங்கின சந்தோஷத்திலையும் தன்னுடைய நாட்டுக்கு திரும்ப போய் கம்பீரமா அரண்மனையில அமர்ந்து ஆட்சி செய்யறாரு.
அவருடைய புகழ் உலகமெங்கும் பரவ ஆரம்பிச்சது. சிவபெருமானுடைய திரிசூலம் கையில இருக்கிறதுனா சும்மாவா? எல்லாரும் அவரை பத்தியே பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான சமயத்துலதான் விஸ்வரசு அப்படின்னு ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. இவர் தாங்க குபேரன் ராவணனுடைய தந்தை. இந்த விஸ்வரசுவுடைய முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் குபேரன். இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவங்க தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷ்ணன், சூர்பனகை. அவருக்கு இன்னொரு மனைவி இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் புஷ்போத் கடாவு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தையுடைய பெயர் கும்பினி. என்னதான் அரக்க குலத்துல பிறந்திருந்தாலும் தன்னுடைய தந்தையான விஸ்வரசு முனிவருடைய குணம்தான் அந்த கும்பினிக்கு இருந்தது. அவ்வளவு தீவிரமான சிவபக்தையா இருந்தா. காலங்கள் உருண்டோடுது. கும்பினிக்கு திருமண வயது வருது. இப்படிப்பட்ட கும்பினிக்கு ஒரு சிறந்த ஆண்மகன் வேணும் இல்லையா? அந்த சமயத்துலதான் மது மன்னருடைய புகழ் உலகமெங்கும் பரவ ஆரம்பிச்சுது. கும்பினிக்கு மது மன்னரை பத்தி தெரிய வரவும் அவரையே திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை அதிகமா இருந்தது. தன்னுடைய விருப்பத்தை போய் அவருடைய தந்தையான விஸ்வரசு முனிவர் கிட்ட போய் சொல்லவும் விஸ்வரசு முனிவர் தன்னுடைய மகளுடைய ஆசை ரொம்பவே நியாயமானது அப்படின்னு உணர்ந்து மது மன்னர் கிட்ட போய் தன்னுடைய மகளை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. மது மன்னருக்கு கும்பினி பத்தி தெரிய வந்தது. அவளும் அரக்க குல பெண் தான், ஆனா தீவிரமான சிவபக்தை அப்படின்னு தெரியவும் அவரும் திருமணத்துக்கு உடனே சம்மதம் தெரிவிச்சாரு. அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் திருமணமாச்சு. அவங்க காதல் வாழ்க்கையின் அடையாளமா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையுடைய பெயர் லவணாசுரன். தாயும் தந்தையும் எப்படி தீவிரமான சிவபக்தர்களா இருக்காங்களோ அதே மாதிரி அவங்களுடைய குழந்தையையும் தீவிரமான சிவபக்தனாதான் வளர்த்துட்டு வந்தாங்க. காலை மாலை இருவேளை பூஜை செய்யறதை என்னைக்குமே தவற விடக்கூடாது அப்படின்றத உணர்த்தியே வளர்த்து வந்தாங்க. மது மன்னர் அவருடைய கைக்கு எப்படி திரிசூலம் வந்தது, அந்த திரிசூலத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்றத லவணாசுரனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தாரு. இதை எல்லாத்தையும் கேட்டு கேட்டு லவணாசுரனும் பிறவியில இருந்தே சிவன் மேல அதிக பக்தியோட வளர ஆரம்பிச்சான். காலங்கள் உருண்டோடுது. லவணாசுரனுடைய நடவடிக்கை மாற ஆரம்பிச்சது. மிருகங்களை கொன்னு குமிச்சு அதையே உணவா எடுத்துக்கிட்டான். நிறைய முனிவர்களை துன்புறுத்தினான். நாட்டு மக்களை அவதிக்குள்ளாக்குனான். இதை எல்லாத்தையும் பார்த்து பொறுத்துக்க முடியாத மது மன்னர் கடல்ல மூழ்கி இறந்து போயிட்டாரு. இப்போ அரசாட்சியும் திரிசூலமும் லவணாசுரன் கையில இருக்கு. எப்பவுமே பதவியோ புகழோ அது தானா சம்பாதிச்சு வரப்போதான் அதனுடைய அருமை தெரியும். இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து வந்ததுன்னா அது பெற்றதுக்கான பலன் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப சுலபமா கிடைச்சிருக்கும். அந்த மாதிரிதான் லவணாசுரனுக்கு அரசாட்சியும் திரிசூலமும் ரொம்ப சாதாரணமா அவனுடைய தந்தை கிட்ட இருந்து கிடைச்சது. எல்லாமே தன் கையில இருக்கு அப்படின்ற மமதையில இன்னும் அதிகமா எல்லாரையும் துன்புறுத்த ஆரம்பிச்சான். அரக்க குலத்துல பிறந்த அவனுக்கு அரக்க குணம் அதிகமா வெளியில வர ஆரம்பிச்சது. மக்கள் எல்லாரும் அவனை பார்த்து நடுநடுங்கி போயிட்டாங்க.
எங்க போனாலும் திரிசூலத்தை எடுத்துட்டு போவான். திரிசூலம் அவன் கையில இருக்கிறதுனால அவனை யாராலையும் எதிர்க்கவே முடியல. சிவபெருமானுடைய ஆயுதம்னா சும்மாவா? என்னதான் அக்கிரமங்கள் பண்ணாலும் காலை மாலை சிவபெருமானையும் சிவன் கொடுத்த திரிசூலத்தையும் வழிபடுறதுல தவறுனதே கிடையாது. நாட்கள் செல்ல செல்ல எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. இந்த லவணாசுரன் இருக்கக்கூடிய நாட்டுக்கு பக்கத்துல ஒரு காடு ஒண்ணு இருந்தது. அங்க நிறைய முனிவர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த முனிவர்கள் எல்லாருமே வயதான முனிவர்கள். ஒரு நாள் லவணாசுரன் அந்த காட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாத்தையும் துன்பப்படுத்த ஆரம்பிச்சான். அந்த வயதான முனிவர்களுக்கு ஒரு இளமையான முனிவர் தான் தலைவர் பொறுப்புல இருந்தாரு. அவங்க எல்லாரும் அந்த இளமையான முனிவரை தேடி போனாங்க. அவ்வளவு வயதான முனிவர்களுக்கு ஏன் ஒரு இளமையான முனிவர் அடைக்கலம் கொடுக்கணும்? யார் அந்த முனிவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அந்த கதையை சுருக்கமா சொல்றேன், கண்டிப்பா கேளுங்க. ஒரு சமயம் பிருகு முனிவருடைய மனைவியான புலோமே கருவுற்றிருந்தாங்க. அவங்கள வானுயர ஒரு அரக்கன் கடத்தி கூட்டிட்டு போனான். கருவுல இருக்கக்கூடிய குழந்தை தன்னுடைய தாய்க்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கருவுல இருந்து நழுவி கீழே விழுந்தது. மின்னல் மாதிரி ஒளிச்ச அந்த குழந்தை தன்னுடைய ஒளியாலேயே அரக்கனை கொன்னுச்சு. இந்த குழந்தை வேற யாரும் இல்லைங்க, சியவன முனிவர் தான். அவரு காட்டுல கடுமையா தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை சுற்றி ஒரு புற்றே வளர்ந்துருச்சு. அப்போ அவர் எந்த அளவுக்கு தவம் பண்ணிருப்பாருன்னு யோசிச்சு பாத்துக்கோங்க. அந்த சமயத்துல அந்த நாட்டினுடைய இளவரசியான சுகன்யா விளையாட்டா அந்த காட்டுக்கு வரா. புற்ற பார்க்கவும் குச்சி எடுத்து விளையாட்டா குத்துறா. உள்ள இருக்கக்கூடிய முனிவர் கோபத்தோட வெளியில வராரு, தன்னுடைய தவம் கலைஞ்சதுனால. சியவன முனிவரை பார்த்த சுகன்யா பேரதிர்ச்சியோட அரண்மனைக்கு போறா. வெளியில வந்த சியவன முனிவர் யோசிக்கிறாரு, இந்த நாட்டினுடைய மன்னருக்கு நான் இங்க தவம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்போ என்னுடைய தவம் கலைஞ்சதுக்கு அவருடைய மகளே காரணம் அப்படின்னா கண்டிப்பா இதை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு அவருக்கு ஒரு வித்தியாசமான சாபம் ஒண்ணு கொடுக்கறாரு. அதாவது அந்த அரண்மனையில உள்ள படை வீரர்கள், பணிப்பெண்கள்னு அந்த அரண்மனையில இருக்கிற எல்லாருக்குமே ஜீரண சக்தி இல்லாத மாதிரி பண்ணிட்டாரு. அதனால எல்லாருமே ரொம்ப அவதிக்குள்ளானாங்க. அதை உணர்ந்த மன்னர் கேக்குறாரு, யாராவது சியவன முனிவரை தொந்தரவு செஞ்சீங்களா அப்படின்னு கேட்க சுகன்யா நடந்த எல்லாத்தையும் சொல்லவும் மன்னர் வேகமா சியவன முனிவருடைய கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லவும் சியவன முனிவர் சொல்றாரு, உங்களுடைய மகள்னாலதான் என்னுடைய தவம் கலைஞ்சுது, அதனால அவ என்ன திருமணம் செஞ்சு எனக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. வாக்கு கொடுத்ததுனால மன்னர் வேற வழி இல்லாம சுகன்யாவ முனிவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. இளமையான சுகன்யாவுக்கு முதுமையான முனிவர் தான் மணாளனா கிடைச்சிருக்காரு. அந்த வாழ்க்கைய சுகன்யா ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டு வாழவும் ஆரம்பிச்சா. ஒரு முறை அஸ்வினி தேவர்கள் சுகன்யாவுடைய காதல சோதனை செய்யணும் அப்படின்றதுக்காக சுகன்யா கிட்ட கேக்குறாங்க, எங்க ரெண்டு பேர்ல நீ ஒரு ஆளை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு கேட்க சுகன்யா சொல்றா, நான் என்னுடைய கணவனை தவிர வேற யாரையுமே நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா சொல்லிட்டா.
அதுக்கப்புறம் சியவன முனிவரை கூட்டிட்டு வர சொன்னாங்க. நடந்த எல்லாத்தையும் சுகன்யா சியவன முனிவர் கிட்ட சொல்லி கூட்டிட்டும் வரா. அஸ்வினி தேவர்கள் சியவன முனிவரோட சேர்ந்து ஒரு குளத்துல போய் முங்கி எழுந்து வெளியில வராங்க. அப்போ மூணு பேரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாங்க. அப்போ அந்த மூணு பேத்துல யார சியவன முனிவர்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. சுகன்யா தன்னுடைய காதல் கணவனை சரியா கண்டுபிடிச்சதுனால அஸ்வினி தேவர்கள் சியவன முனிவருக்கு நீண்ட ஆயுளையும் இளமையான தோற்றத்தையும் கொடுத்துட்டு கிளம்பி போனாங்க. இப்பேற்பட்ட சியவன முனிவர் தான் அந்த வயதான முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறாரு. இப்பேற்பட்ட முனிவர் முன்னாடிதான் லவணாசுரன் போய் நிக்கிறான். பொதுவாவே சியவன முனிவர் முன்னாடி யாராவது தீய எண்ணத்தோட போய் நின்னா அவருடைய தவ வலிமையால அவரு எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவாரு. ஆனா சியவன முனிவரால லவணாசுரனை எதுவுமே செய்ய முடியல. அவனுடைய அட்டூழியத்தை அவர்கிட்டையும் காட்ட ஆரம்பிச்சான். முனிவர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா சியவன முனிவர் கிட்டதான் தேடி வருவாங்க. அப்பேற்பட்ட சியவன முனிவருக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கவும் அங்க இருக்கக்கூடிய எல்லா முனிவர்களும் சேர்ந்து சியவன முனிவருடைய தலைமையில அங்க இருந்து கிளம்பி ராமரை பாக்குறதுக்காக போனாங்க. அப்பதான் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருந்தது. சியவன முனிவரை பார்த்த ராமர் தக்க மரியாதையோட எல்லாரையுமே வரவேற்கிறாரு. சியவன முனிவருடைய முகத்துல ஒரு வாட்டம் தெரிஞ்சது. அத பார்க்கவுமே ராமர் கேக்குறாரு, நீங்க தவ வலிமை மிக்க முனிவர், உங்களுடைய முகம் ஏன் இப்படி வாடி இருக்கு அப்படின்னு கேட்க சியவன முனிவர் நடந்த எல்லாத்தையும் பத்தி சொல்லி லவணாசுரனுடைய அட்டூழியத்தை பத்தியும் சொல்றாரு. என்னையும் என் கூட இருக்கக்கூடிய முனிவர்களையும் காப்பாத்துறதுக்காக தான் அங்க இருந்து கிளம்பி நேரா இங்க வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ராமர் சொல்றாரு, முனிவரே, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். இங்க லவணாசுரனுக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரனான சத்ருகனனை கூப்பிடுறாரு. சத்ருகனன் அப்படின்னா பகைவரை அழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். பொதுவாவே ராமருக்கு ஒண்ணுனா லக்ஷ்மணர் கூட இருப்பாரு. அதுக்கப்புறம் பரதனை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த இடத்துல ராமர் சத்ருகனனை தான் அழைச்சாரு. சத்ருகனன் உடனே ராமர் முன்னாடி வந்து நிக்கவும் ராமர் சொல்றாரு, சத்ருகனா, லவணாசுரன் நிறைய அட்டூழியங்கள் பண்ணிட்டு இருக்கான், உன்னால மட்டும்தான் அவனை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சத்ருகனன் கிட்ட ஒரு விசேஷ அம்பு ஒண்ண கொடுக்கறாரு. அந்த அம்பு மகாவிஷ்ணுவால கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சத்ருகனனை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. சத்ருகனன் ராமர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பி போறாரு. லவணாசுரனுடைய அரண்மனை வாயில்ல சத்ருகனன் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல லவணாசுரன் வேட்டைக்கு போய் பல கொடிய மிருகங்களை கொன்னு தன்னுடைய தோல்ல சுமந்துட்டு நடந்து வந்துட்டு இருந்தான். அவனுடைய அரண்மனை வாயில்ல சத்ருகனன் இருக்கிறத பார்க்கவும் லவணாசுரன் கேக்குறான், ஒரு நல்ல நரமாமிசம் என்னுடைய அரண்மனை வாயில்ல இருக்கு, ஆனா இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு வேட்டையாடிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஏளனமா சத்ருகனனை பார்த்து பேசவும் சத்ருகனன் சொல்றாரு, சிவபெருமானுடைய திரிசூலம் உன்கிட்ட இருக்கு, இப்பேற்பட்ட கொடூரமான விஷயங்கள் எல்லாம் நீ செய்யலாமா அப்படின்னு கேட்க லவணாசுரன் சொல்றான், என் முன்னாடி வந்து யாருமே இப்படி நின்னு பேசினது கிடையாது, நீ ரொம்ப தைரியமா இப்படி பேசிட்டு இருக்க, நீ யாரு அப்படின்னு கேட்க சத்ருகனன் சொல்றாரு, நான் ராமருடைய சகோதரன் அப்படின்னு. அதை கேட்கவும் லவணாசுரன் சொல்றான், ராமருடைய சகோதரனா? நீ என்னுடைய மாமனான ராவணனை கொன்ன ராமனுடைய சகோதரனா? இப்போ என்ன தேடி எதுக்கு வந்திருக்க அப்படின்னு ரொம்ப கோபத்தோட கேட்க சத்ருகனன் சொல்றாரு, உன்னுடைய அட்டூழியங்களை ஒழிக்கிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் லவணாசுரனுக்கு கோபம் வந்துருச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரத்தை லவணாசுரன் வேரோட பிடுங்கி சத்ருகனனை நோக்கி எரிஞ்சிட்டு திரிசூலத்தை எடுத்துட்டு வர்றதுக்காக உள்ள போறான். சிவபெருமான் கொடுத்த திரிசூலத்தோட வெளியில வரான் லவணாசுரன். சத்ருகனன் கையில மகாவிஷ்ணு கொடுத்த விசேஷ அம்பு இருக்கு. லவணாசுரன் கையில திரிசூலம் இருக்கிறதுனால சத்ருகனன் ரொம்ப சிரமப்பட்டு போர் புரிறாரு. அந்த சமயத்துல சத்ருகனனுடைய படை வீரர்களும் வந்துட்டாங்க. லவணாசுரனுடைய படை வீரர்களும் இருந்தாங்க. கடுமையா போர் நடக்குது. என்னதான் போர் நடந்துட்டு இருந்தாலும் அந்த சமயத்துல கூட லவணாசுரன் சிவ பூஜை செய்யணும் அப்படின்றதுக்காக போருக்கு நடுவுல போய் சிவ பூஜை செஞ்சுட்டு வருவான். இந்த மாதிரி இவங்களுடைய போர் பல நாட்கள் நடக்குது. அப்போ ஒரு முறை பூஜை செய்யும் போது திரிசூலத்தை கீழே வச்சுட்டு சிவ பூஜை செஞ்சா லவணாசுரன். அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு சத்ருகனன் தன் கையில இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுடைய அருளால கிடைச்ச அம்ப அப்படியே எய்தி லவணாசுரனை அந்த இடத்திலேயே வதம் செஞ்சுட்டான் சத்ருகனன். அடுத்த நிமிடம் திரிசூலம் சிவபெருமான் கிட்டேயே போய் சேர்ந்துருச்சு. சத்ருகனன் யோசிக்கிறாரு, நிராயுதபாணியா இருந்த லவணாசுரனை கொன்னதுக்காக அங்க இருக்கக்கூடிய காவல் தெய்வமான பூதேஸ்வர மகாதேவ வழிபாடு செய்யறாரு சத்ருகனன். அதனால அவருடைய பாவம் நீங்கிருது. எப்படி ராமர் ராவணனை கொன்னதுக்கு அப்புறமா ராமேஸ்வரத்துல மணலிங்கத்தை வழிபாடு செஞ்சாரோ அதே மாதிரி சத்ருகனன் லவணாசுரனை கொன்னதுக்கு அப்புறமா பூதேஸ்வர மகாதேவ வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. ராமர் மணலிங்கத்தை வழிபாடு செஞ்சதுக்கான காணொளி நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. சத்ருகனன் லவணாசுரனை கொன்ன செய்தி நாடெங்கும் பரவ ஆரம்பிச்சது. சியவன முனிவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. தன் கூட இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு மறுபடியும் தன்னுடைய குடிலுக்கே போய் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு. ராமர் லவணாசுரன் ஆட்சி செஞ்ச மதுபுரி அப்படின்ற நாட்டை சத்ருகனனே ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சத்ருகனனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தி வச்சாரு. இந்த மதுபுரி அப்படின்ற நாடுதான் மதுரா அப்படின்ற பெயர் மருவி வந்தது. இந்த மதுரால தான் கிருஷ்ணர் பிறந்தாரு. வடக்குல இருக்கக்கூடியது மதுரா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தெற்கு பக்கம் இருக்கிறத மதுரை, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த லவணாசுரன் திரிசூலத்தை கையில வச்சிருக்கிறதுனால அவன் எவ்வளவு பாதுகாப்போட இருந்தான் பாத்தீங்களா? இந்த திரிசூலம்ன்றது எட்டு திசைகள்ல மட்டும் நம்மள பாதுகாப்பு பண்ணாது. மேல் கீழ்னு ஒன்பது பத்தாவது திசையும் சேர்த்து ஒரு கூண்டு கவசம் மாதிரி நம்மள பாதுகாப்பா வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட பாதுகாப்போட தான் லவணாசுரன் இருந்ததுனால சத்ருகனால எதுவுமே செய்ய முடியல. அதனாலதான் சொல்லுவாங்க, சிவன் கோவில்ல போய் நம்ம வழிபாடு செய்யும் போது சிவனை மட்டும் வழிபாடு செய்யாம இந்த சிவனுடைய திரிசூலத்தையும் வழிபாடு செய்யணும்னு. நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போதோ இல்ல ஒரு பயம் ஏற்படும் போதோ, புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது, எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிட்டு முழிக்கும் போது, இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது, இந்த மாதிரி எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த நேரத்துல சிவனுடைய ஆயுதமான திரிசூலத்தை மனசுல நிலைநிறுத்தி பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா அந்த ஆபத்துல இருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். இந்த திரிசூலத்தை பாத்தீங்கன்னா அதுல மூன்று முனை இருக்கும். இந்த மூன்று முனையையும் மூன்று உலகம்னு சொல்லுவாங்க. நிலம், வானம், பாதாளம். மற்றொன்று மூன்று காலங்கள்னு சொல்லுவாங்க. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு சொல்லுவாங்க. மற்றொன்று மூன்று குணங்கள், சாத்விகம், ராஜசம், தாமசம். இந்த சாத்விகம் அப்படின்னா தூய்மை, அறிவு, அமைதி அப்படின்ற சமநிலையை குறிக்கும். அடுத்த ராஜசம் அப்படின்னா செயல், இயக்கம், ஆசை, இததான் ராஜச குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது தாமசம், இதான் அறியாமை, சோம்பல், உறக்கம், தாமதம், இந்த மாதிரியான எதிர்மறை தன்மை. மூன்று குணங்கள், மூன்று உலகம், மூன்று காலத்தையும் குறிக்குது திரிசூலம். சிவலிங்கத்தை வழிபடுறதுனால என்ன நன்மை கிடைக்குதோ அதுக்கு சரிசமமான நன்மை சிவனுடைய ஆயுதத்தை வழிபடுறதுனால கிடைக்கும். நம்ம பொதுவாவே சிவன் கோவிலுக்கு போய் அவ்வளோ நேரம் வரிசையில காத்து கிடந்து சிவலிங்கத்துக்கு முன்னாடி போய் நிற்கும் போது கண்களை மூடிடுவோம். அப்படி செய்யக்கூடாது. சிவனை கண்களை திறந்து வழிபாடு செய்யணும். அவருடைய ஆயுதம் பக்கத்திலேயே இருக்கும். அந்த ஆயுதத்தையும் கண்களை திறந்து பார்த்து வழிபாடு செய்யணும். இப்படிப்பட்ட திரிசூலத்தை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். ஆனா அந்த திரிசூலமானது சாய்ந்த நிலையில இல்லாம நேரான நிலையில இருக்கணும். லவணாசுரனுக்கே திரிசூலம் எப்பேற்பட்ட உதவி செஞ்சிருக்கு. அப்போ நல்ல எண்ணங்களோட செயல்பட்டா இந்த திரிசூலம் எந்த அளவுக்கு நமக்கு கவசம் மாதிரி இருக்கும்னு நீங்களே யூகம் பண்ணிக்கோங்க. அதனால இனிமே சிவன் கோவிலுக்கு போகும்போது சிவலிங்கத்தை மட்டும் வழிபாடு செஞ்சுட்டு வராம சிவனுடைய ஆயுதமான திரிசூலத்தையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.